வெள்ளா பண்றான்.
ஏய் வெள்ளா பண்றான்.
நைனா
காலியும் பல்லு போட்டு விட்டுக்கிறான். ஓய் ஓய் மச்சான் நம்மளை பார்த்து சிரிக்கல ஓய், எல்லாம் உன் பல்ல பார்த்து சிரிக்கிறாங்க மச்சான்.
வாய் மச்சான் தவனா, என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க? ஆ பல்ல பத்தி பேசுனா தாங்க சொன்ன மாதிரி சொல்லி எடுத்துருவேன்.
என்ன ஓய் ஓய் ஆ
வாய் மச்சான் தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டுதாரு பாரு, ஒரு ஒரு கரும்பு கீழ்கால் வச்சுக்கிட்டுறான்.
மச்சான் அது விட்றா ஓய், முன்சாமிக்கிறாரா அவங்களுக்கு காலை கட்டி மலாட்டை போட நான் முடியும்.
ஆ ஆமா. ஆ
ஒரு ஒரு சொல்லி வாங்கிக்குதுடா ஓய்.
பள்ளிக்கூடம் விட்டது நேரா போய் கரும்பு வச்சு துட்டு, மல்லாட்டு பிடிச்சி துட்டு, பணங்காவை துட்டு, கத்துல குளிச்சுட்டு தான் போனான்.
துண்டு துண்டு அவ்வளோ
வெள்ள அடிச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
அவ்வளோ
வா உள்ளுக்கு போலாம். சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, உனக்கு ஏமா அந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா.
சார் வைக்கிட்டா சார்?
என்ன வைக்கிறேன்?
வணக்கத்தை ஆகட்டும் சார்.
வாழ்க வாழ்க.
ஏன் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
ஏண்டா ஏய், இப்பதான் நான் பள்ளிக்கூடம் வந்தேன், இதுக்குள்ள தீனியா?
தண்ட கரமுத்துக்கு தட்டை கை தரேன் சார். ஒரு நாளைக்கு கூட சோத்தை போட்டு ஆக மாட்டீங்க.
சாப்பிட்றதுக்கு தட்டு எடுத்துன்னு வரணும்.
ஆ
இந்த பெரிய தாமல் தட்டு கொண்டு வந்தா எத்தனை பேருக்கு போறது?
எங்க ஆத்தக்காரிய தட்டு கை குடுறீங்கன்னா தாவல் தட்டு கொடுத்துட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணிட்டேன்?
ஓஹா
உக்காரண்டா உன் கிளாஸ்ல. கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லிக்காடு போயிட்டலாம். வந்தமா அவன் கிளாஸ்ல உக்காரணும்னு கிடையாது. பெருக்குங்கிறான் அப்பதான்.
பறிகொழுந்து.
என்ன சார்?
ஓய் வண்டி வண்டியா இருக்குதுடா ஓய்.
சரி,
ஆ நான் கிளாஸுக்கு மானிட்டர் தான் சார்.
நீ பள்ளிக்கூடம் முதல் மாணவன் தானே?
இரு சார், டவுச்சர் அவுத்துக்கிச்சு. இல்லை இல்லை, டவுச்சர் அவுத்துக்கிச்சு சார்.
டேய், எங்கடா பட்டுனக்கடா?
கவர்மெண்ட் துணிலாம் அந்த மாதிரி லட்சத்தில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
நீ ஒழுங்கா தான் கொடுத்தா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காலும் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரு, பட்டுன்னு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய், நீ என்ன செய்திருப்புன்னு எனக்கு தெரியும்.
என்ன சார்
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டுருப்ப.
ரெண்டு காலையும் ஒரே பக்கம் ஊறத்துக்கு நானா லூஸ் நானு?
டேய், என்ன வேலை அது இருக்கட்டும்.
என்ன சார்? ஆ
ஏண்டா பள்ளிக்கூடம் லீடர் நீ, முதல் மாணவன்.
நான் ஆமாம் சார், ஆமாம் சார்.
9 மணி ஆச்சு, இவ்வளவு நேரம் பொறுத்தவரைக்கும் என்ன நடந்தது, என்ன விஷயம்?
சார் நான் காலையிலே பையத்துக்குன்னு கிளம்பிட்டேன் சார். எங்கள் அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை நான் தூக்கிட்டு வரேன் சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூங்கினேன் சார். எங்கள் அம்மா போனேன் சார். எங்கள் அம்மா நடுவில் எடுத்தாங்க சார். எங்கள் அம்மா கூப்பிட்டேன் சார்.
இரு சார்.
எங்கள் அம்மா வந்தாங்க சார். எங்கள் அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்கள் அம்மா வேற மேலே உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார்.
ஐயோ முடியலையே,
குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கேன் சார். யானையில் போடு சார். பையன் வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டு சார். ஓடி போய் குழப்பாட்டேன் சார். புட்டாது கட்டு சார். வெக்கு பிடிக்க போடு சார். பையத்துக்கு வந்து நிற்கிறேன் சார்.
டேய் நிறுத்து.
ஐயோ
ஒரு கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு எத்தனை சாரு? நான் ஊங்கட்டுறதா இல்லையா?
சார் சும்மா அடிக்கிற வேலை சார்.
தோலை உரிச்சிருவேன்.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
என்ன
சௌகரியப்பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கேஸ் கொடு சார்.
கொடுத்தா?
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அடடா, அங்க சேர்ந்து என்ன செய்வ?
அங்க ஆயாமா முட்டை விடுறாங்களா?
ஆமா, அங்க பொட்டை கோழி முட்டை உர்றாங்க.
முட்டை போடுறான், முட்டை போடுறான்.
டேய், அவிச்சு முட்டை உரிச்சு கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு.
அப்படியா சார்?
ஆமா,
ஆ ஏய் ஆயா
ஆயா விவரத்து இல்லையா?
நீ போய் விடு.
ஆயா மட்டும் அம்மா வச்சுருண்டா.
ஆயா உன்ட்டு சாப்பிடாதுடா, உனக்கு அப்பப்பே பேஜ் ஆகும்.
இல்லை மச்சான் நல்லா இருக்குதுடா ஓய்.
ஏய் உக்கார்ற கம்மியா.
அவங்க கிட்ட உட்காருங்க.
ஏய் கம்முன்னு தானே உட்காந்துங்கிறேன்.
எல்லாத்துக்கும் மானிட்டு இருக்கிறான்னு கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதுடா. கவனிக்கிறாங்கண்ணா.
என்னடா ஓய்? ஐயோ ஓத்தா நீங்க மாய பூச்சி அடிக்க போதுடா.
ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதே. வாத்தா என்னவா தெரியல, உஷாரா ரெடி. என்னவா நடக்க போதுடா எப்பா. ஐயோ
டேய் டேய், என்னடா சின்ன உனக்கு? டேய் கண்ணு மூஞ்சி பாரு.
சார் சார்
டேய் என்னடா என்னடா?
சார் இதுக்கு வந்து சார்.
டேய் அடி வாங்குவேன். இப்பதானே பள்ளிக்கூடம் வந்த,
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வருது சார்.
அதுக்கு அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது, உத வாங்குவேன்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது, அனுப்பு சார். ஐயோ கொந்தளிக்குது சார். சார் பள்ளிக்கூடம் கல்யாணம் ஆயிடும், ஒரு பசங்க உட்கார முடியாது. அப்புறம் நான் தேத்து போறோம்.
போடா போடா, போய் உட்கார போடா.
ஐயோ ஆயம்மா வச்சு கை தான் தள்ள போற நீ. ஐயா சார் இரு சார், அடிக்காத. ஐயோ வந்துச்சு சார், சார் கிட்ட வந்து சார், பின்னாடி அடிக்கிறியா சார்? அம்மா ஐயோ.
டேய் டேய், எதுக்கு வாயில வச்சுக்கிற?
வாயில் சூத்து அடிக்க முடியாது சார்.
அடி அடி என்ன
உடம்பால் எத்துனுங்க சார். நேற்று கார குழம்பு சாப்பிட்டு இல்லை, உடம்பால் எத்துன்னு அர்ஜென்ட்டாக வந்து சார்.
அதுக்கு உங்க இருவருக்கு வேற வேலையா இல்லையா?
சொட்டு சொட்டா போகுது சார். டவுசர் நஞ்சு போட சார். அப்புறம்
ஏய், காலையில எழுந்ததும் காலை கடன் முடிக்கணும். என்ன அது செய்யறீங்களோ இல்லையா தெரியல.
சார் விடு சார். ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார்.
இங்க வந்து நீங்க இருவரும் மாத்தி மாத்தி இதே வேலை, வெளியே போய் சுத்துறதுக்காக ஏமாத்துறீங்களா?
சார் அர்ஜென்ட்டாக வந்தால் நம்ம என்ன சார் பண்ணுறது?
முடியாது. உட்கார், போ உட்கார்.
ஏய் ஒருத்த உட்கார கிளாஸ்ல ஜனாசுக்கு மானிட்டர் நானே இதுக்கு அடைக்கணும் உட்காந்துக்கிறேன் உனக்குண்ணா.
பேம்பஸ்
ஒருத்த என்ன கேட்காது, யாரும் வெளியே போக கூடாது, தாமல் தட்டாலே வெட்டுருவான்.
டேய் ஏன் வெட்டுற?
பேம்பஸ் காட்ட சைஸுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க சார்.
என்ன சார்?
இருவரும் பள்ளிக்கூடம் தானே வரீங்க?
ஆமாம் சார்.
சட்டை எங்க? சட்டை போட மாட்டீங்க.
என்ன வீட்டில் வீட்டுக்காரம்மா அந்த சண்டையா? அந்த கோவத்தை தாண்டி எங்க மேலே காட்டிக்கிற?
எந்த பெருசுக்கு போற படம் போற?
என்ன சார் இன்னைக்கு வச்சு வாங்க வாங்கன்னு வாங்குற? சுரியல் சுரியல் சார்.
6 நாளாக சண்டையாண்டா டேய். அவள் தான் இன்றைக்கி அதான் பொந்த கடாசுறாரு.
ஏய் எல்லாரும் வந்தாச்சு இல்ல?
ஆமாம் சார்.
சரி, அட்னஸ் எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் சார்.
மறிகொடந்து.
நொந்து உள்ளேன் ஐயா.
ஏய் வந்துள்ளேன் வந்துள்ளேன்றா.
அதான் நொந்து உள்ளேன் ஐயா. சார் தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தெரியாது?
ஐயோ ஐயோ.
வாத்தியாருக்கு வேலை.
வாத்தியார் இன்னைக்கு தும் பறக்கடிக்கிறாரு டேய்.
ஏய் எப்படியா யாரா குச்சி வச்சுன்னு
பார்த்தா கொம்பு வச்சாந்து குத்தி எங்கிறான் அவன்.
தவனம் என்னது?
உம்மால அவனை சார் சார் பிச்சுக்கணும் சார், பிச்சுக்கணும் சார்.
Present sir.
அதான் சார்.
மல்லிகா, முருகேசன்,
மல்லிகா மாடு ஓட்டி முட்டா சார். முருகேச முறுக்கி நாங்கள் பாட்டி விட்டுக்கு முட்டா சார்.
நாவப்பன், பிரகாஷ்,
நான் பையன் போறீங்கிறா சார். பிரகாஷ் அவங்களுக்கு இன்னைக்கு அறுப்பறக்கிறாங்களா வைக்க உதறு உதறுன்னு உதறான் சார்.
அஜித்.
அஜித் இல்லை சார், தண்ணி சாப்பிட்டு பத்துட்டான் சார்.
தண்ணி சார்.
ஐயோ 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 ஓர குடிக்கிறான் சார் அவன் இப்போ.
ஏய் சுவாசனி, சுவாசனி
யார் சார்? சுபாஷ் வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
மச்சான் உனக்கு தகவல் தெரியாதா?
தெரியாதா? வாய் ஐ ஆ
அவங்க மாமங்கார எல்லாம் கோபாலியா அவன் தென்னங்கத்து மாங்கோத்துல வச்சு போனா என்னடா கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
ஆ
வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னாங்க, புட்டு குத்தாங்க.
வர்ற கொஞ்சம் கூட வாய்
எனக்கே ரெவன் தாண்டா குத்தாங்க.
வர
ராஜா மறிகொழுந்த நல்ல பிள்ளைமா நீ.
என்ன சார்?
இவ்வளோ விஷயம் ஒன்று நடக்கு தெரியுது தெரியுது.
ம்
உங்க ஒரு ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் தெரியும். எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார் பொறுப்பு இல்லாத இருப்பேன் நான்? கிளாஸுக்கு மானிட்டர் இல்லை. காலையில எழுந்து பசங்களாம் என்ன பண்ணுன்னு ஊரை ஒரு சுத்து சுத்திக்கின்னு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பையத்துக்குன்னு வருவோம் சார்.
ஊர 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 சுத்து.
மச்சான் யாரா போச்சு?
என்ன வேலை?
அந்த கேள்வி இப்போ தாண்டா போறா கோயம்புத்தாலிக்கா.
டேய் காலையில எழுந்ததும்
ஐயா ஐயா
நான் வரும்போது பார்த்தேன் இந்த பாத்ரூம்ல குளிச்சிருந்து சார் அந்த கேள்வியா சார்.
உனக்கு எப்படி தெரியும்?
வரும்போது குரல் குத்த சார். ஆயமா பள்ளிக்கூடம் வரலையா? நானா குளிச்சுக்கிற பாத்ரூம்ல வரேன் போறான்ச்சு.
இதே வேலைதான்.
ஆ
ஏய் காலையில எழுந்ததும் 5 மணிக்கெல்லாம் படிக்கணும், பிரம்ம முகூர்த்தம்.
ஆ
அந்த நேரத்தை படிச்சா மெமரி பவர் அதிகமாகும் தெரியுமா?
அந்நேரத்துக்கு பச்சா பிரமேர் வந்து சொல்லுவாரா சார்?
ஏய்
சார் மெமரின்றீங்களா? பாட்டு பாடலாம் ஏற்றிக்கலாமா?
டே அது இல்லடா, நீ எத்தனை ஜிபி போனா ஏத்தலாம், ஆனா அந்த நமக்கு படிச்சிருக்காரு இப்ப கடவுளே, அந்த மெமரிக்கு வந்து அளவே இல்லை.
சார் எத்தனை ஜிபி சார்? ஆ ஆமாம்.
எவ்வளவு ஒண்ணா எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு ஏறும்.
ஆ சரி சார்.
சரியா?
சரி சார்.
இனிமேல் காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
ஏன்னா ஏற்றல.
காலையா சார் 9:10.
ஆ
ஏய் தாப்பு
5 மணிக்கு எழுந்துக்கணும்.
5 மணிக்கா சார்?
ஆமா சரியா?
சரி சார்.
சரி
ஓய் ஸ்கூல் வரலையா?
அவரு மூணாவது பீரியட் தான் ஜாயின் பண்ணுவார்.
ஆ மூணாவது பீரியடா? ஆ சரி போய் வா.
அவர் முதல் பீரியடுக்கு அட்னஸ் சேர்த்தாங்கன்னா அதோட லாஸ்ட் பீரியடுக்கு தான் வருவார். ஆ சரி.
ஆ உக்கார் உக்கார் போ.
சரி, அதெல்லாம் விடுங்க. சரி ஏண்டா தவனம் மறிகொண்டு, நேத்து உங்களுக்கு வீட்டு பாடம் சொன்னல, அதை ஒழுங்கா படிச்சிட்டீங்களா?
என்ன சார்? ஆ ஆ மனப்பாடம் பட்டு சார்.
சொல்லுமா.
ராத்திரி ஃபுல்லாக எங்கள் அக்கா பக்கத்தில் பார்த்துக்கிட்டு பாட ஏத்தனேன்
ஏன் ராஜா அங்க படுத்தா பாடம் ஏறுமா?
சார். எங்கள் ஊர் சின்ன ஊர் சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மா உள்ள பார்த்துக்குவாங்க.
ம்,
சினிமாவில் பாய போட்டால் நானும் எங்கள் அக்கால பார்த்துக்குவேன் சார்.
அப்ப உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அங்கே பார்த்துக்கிட்டு பாட ஏத்தனேன் சார்.
சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா சார்? ஊச்சி ஊச்சி கவு தட்டு ஊட்டி பிரிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கையனக்கா எங்கடா தோலை உரியடா தொடையில ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
கொம்பு வச்சு முறை முறை கொம்பு.
தோலை உரிக்கிற, தோலை உரிக்கிற.
ஐயா ஐயா என்னடா அம்மா காட்டுறாரு நீங்க?
டேய் என்ன கபடியா விளையாடுறீங்க?
டேய்
மேல அனாவசியமா கை வச்சுக்கிற.
என்ன செய்வ?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம் ஞாபகங்குதா?
என்னடா செய்வ?
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க. உருளை உருளையா பறக்கும்.
எப்பா செய்தாலும் செய்வீங்க.
எங்க அம்மா பேர் என்னன்னு தெரியாது பேசிக்கிறேன். நீ தெருவே தெருவே அளவுற எங்க அம்மா பேர் கேட்டா அகண்ட காவேரி.
என்ன அப்படிப்பட்ட பேரு? என்ன அப்படிப்பட்ட பேரு? என்ன சொல்லாத, சொல்லும் போதே பயமா இருக்கு.
ஓய் எங்கள் அம்மா போண்டா போட்டிருந்தாங்களே, இப்போ எப்படி இருக்குது ஓய் போண்டாலாம்?
ஆ நல்லா இருக்குது வாய்.
நல்லா இருக்குதா?
அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா இந்த பேசியிருந்தா, இப்போ போண்டா சுருங்கி போச்சு.
ஆ ஏன் ஓய்?
ஏண்டா என்ன விஷயம்?
பார்த்தா எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு, போண்டா சுருங்கி போச்சு. நான் கேட்குறான் பாரு கேள்வியா.
ஏய் உங்களுக்கு அதுவா சொல்லி கொடுத்தேன்.
கோல்டு வின்னர் 180 ரூபாய்க்கு சார்.
அறம் செய் விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
ஆமா, அதான் அறத்தை கொண்டு வரணும், உன் பல்லு அறக்கணும்.
ஐயோ ஐயோ, யார் சார் என் பல்லு மேலே இருக்கிறீங்க?
தீனி மாடு, தீனி மாடு. அறம் செய் விரும்புனா தர்மம் செய்ய ஆசைப்படுடா.
இருந்தா பண்ண மாட்டோமா சார்? நாங்கள் தான் பேஜார் போட்டு கிடக்கிறோமே.
தர்மம் செய்ய நினைத்தாலே கடவுள் கொடுப்பார் எந்த வகையால.
சரிதா சார்.
சரியா?
ஆ
அது மட்டுமா சொல்லி கொடுத்தேன். ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறுவது ரசமா, சாப்பிடுறது சாம்பார், பொரியல் கருப்பு.
வச்சுக்கிறது புரியல. தீனி தீனி மாடு.
திருப்பி திருப்பி சொல்லிடுறா
ஏன்னா ஒழுங்கா படிக்கிறீங்களா நீங்க? ஏண்டா மறிகுணம் தவணம், இதோ பாரு, யாரோ புதிதா மாணவர் வராங்களே, வரட்டு பார்க்கலாம்.
சார். யார் தெரியல சார்.
மச்சான் டேய் முனிசிபாலிட்டி ஆயா வந்துடா டே ஓய்.
டேய் மச்சான், ஓத்தா கூட பிகிர் வந்துடா டேய்.
என்ன சொல்ற?
ஓய் அது எது?
ஏய் எந்திரா மச்சான்.
ஏய் மத்தா உனக்கு செட் ஆகுது, நம்ம பர்சனாலிட்டிக்கு தான் அது சரியாகும்.
என்ன?
மத்தா என்னை பார்த்த உடனே வெக்கப்படுது வாய். அது
ஐயோ
வாய் கண்ணு வச்சுட்டா வீந்து போச்சு எனக்கு. அது பாரு, அது என்னையோ பார்க்க சொல்லுது.
பாருங்க சார் அவனு.
விழ போகுது.
சார் சரி சார். ஓய் அது வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் இதா இல்லடா மச்சான், இல்லடா ஓய்.
ஏய் வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உனக்கு அனுபவம் பத்தாது, வந்துட்டுருக்கோம்.
டேய் மொத்த எனக்கு தெரியாதடா, உனக்கு தெரியும்.
பார்த்தா எனக்கு தெரியாதாப்பா? ஏய் நாலு கடை கரும்பு ஆடங்க வந்துச்சுறான்றா.
டேய் சோம் டேய் மொத்த ரெண்டு கூட மாங்கா பஞ்சா வரலடா சொல்றா.
சும்மா
டேய் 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 டேய், என்ன வந்துச்சுன்ற வரலன்ற என்ன வந்துச்சு?
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறான் சார் அவன்.
பார் சார், அந்த பொண்ணு வயசுக்கு வந்து சில்றான் வரலன்றா சார்.
ஐயோ ஐயோ ஐயோ, மானத்தை வாங்குறேன்.
அம்மா வந்துட்டு தானே? ஐயோ சொன்னா என்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டு போறான்.
அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
யாரும்மா நீங்க?
கலிங்க நாட்டின் மகாராணி, என் பெயர் கருணாவதி.
ஆஹா,
ஏம்மா மகாராணியா நீங்க?
ஏன் என்ன?
ஐயோ மூக்கு என்ன அவ்வளோ நீட்டாக கூறாக்குது உனக்கு.
பெண்களுக்கு அழகு மூக்கும் கண்ணும் தான்.
ஆ அப்போ மற்றதெல்லாம் கைட்டு வச்சு வந்துரு.
ஏய் உனக்கு ஏன் பள்ளி இந்த பரிசு இருக்கே?
அது தானா வளர்ந்து சார்.
அதே மாதிரிதான். அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
ஆஹா, என்ன அருமை அருமை. எங்க சாந்தி எங்க வாழுது?
சார் சொல்லிட்டு சார், நேரம் மூஞ்சி பண்ணாய் போயிருக்கோம்.
பாட்டு எங்க வருது? பாட்டு ஏன் பாடுற?
லேடிஸ் எல்லாம் வேற சிரிக்குது சார். ஏன் சார் இந்த மாதிரி அசிங்க பாத்துற?
உனக்கு அசிங்கமா இருக்குமா?
ஆ
இருக்கும், கூச்சங்களும் உனக்கு இருக்கும். அம்மா பிள்ளைய சேர்த்துக்கலாமா?
குழந்தைய சேர்க்க தான் வந்திருக்கேன்.
சரிம்மா, சந்தோஷமா.
சரிப்பா,
ம்,
ஏம்மா போன பொங்கலுக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இல்லை சார்.
பத்திரமா.
அது அது
உனக்கு கேட்டம்மா.
ஆமா,
ஆமா, இந்த பேண்ட் எப்பப்பா எடுத்த?
அது ஸ்கூல் யூனிஃபார்ம்.
இதுவா?
ஆ ஆ வேறப்பா.
இது இல்லைப்பா, வேற வேறப்பா, அதை விட்டுட்டியே. ம்.
ஏம்மா உன் பொண்ணாதா?
ஆ, 13 வயசு, ஒன்னாவது.
என்ன வயசு அதுக்கா? எத்தனை சேர்க்க போறா? 13 வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஏன் சேர்த்தா என்ன?
சரியான பொம்பளை அது.
மகாராணி தான் அரண்மனையில் வாத்தியாருங்களாம் வராங்க, பாடத்தை சொல்லித்து கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் உலக அனுபவம் தெரிய வேண்டும், அதனால ஆரம்ப பாடசாலைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க வந்துக்கிறேன்.
ஆமாப்பா. ம்.
அம்மா பள்ளிக்கூடம் சேர்க்க வந்தே சாக்லேட் வாங்கிடல.
லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மக்கன் பேடா, குலோப் ஜாமுனு
இங்க என்ன சீமந்தமா நடத்துறாங்க
எல்லாம் வாங்கியாந்துக்கிறேன்.
எல்லாம்?
பேரிச்சம்பழம், வாழைப்பழம், சாக்லேட்டு எல்லாம் வாத்தியார்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ ஆ வாத்தியாரண்ட குத்திட்டியா?
ம்.
கோயிந்தா கோயிந்தா.
கோய்தா கோய்தா.
இதுல கண்ணா இருங்க, படிப்புல கண்ணா இருக்காதீங்க.
சாக்லேட் கவர் கூட தேர போத்து இல்லை.
சரி சார், வரேங்க.
போயிட்டாங்கம்மா.
ஏமா ஏமா இன்னொரு பொண்ணு பார்த்தனா 21 வயசுல ஒன்னாவது சேரு போ.
சாந்தி வாமா, உட்காருமா.
சார் நான் எங்க உட்காரு சார்?
வாமா
வாங்க, அவங்கவுங்க உட்காரணும், அவங்க அவங்க இடத்துல உட்காரணும். யாரும் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. சரிதானா
ரஜா மறிக்கழுந்த தள்ளி உட்காருமா.
தள்ளி உட்காருடா.
சார்? அங்க கொலை பறக்கு சார்.
கொலை பறக்கல, தள்ளி உட்காரு.
சார் கொலை கொடிச்சல கொடையாது, தள்ளி தான் உட்கார்ற சார்.
மரியாதையா சொல்ற, தள்ளி உட்காரு.
ஐயோ பாருங்க சார் இவனை.
டேய் தள்ளி உட்காரா.
சார் என்ன சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா உட்காந்தா இடுக்கு பார்த்தா இருக்குன்னா என்ன சார்?
உன்ன மாதிரி படிச்சு என்ன செய்யறது? 9 வருஷமா இங்க படிக்கிறியே, அறிவில்ல?
ஆ
உன் இடத்துக்கு ஒருத்தர் வரணும் இல்லையா?
கத்து கொடுத்த வாத்தியாரை விட்டு நான் எப்பவும் பிரிய மாட்டேன் சார்.
ஐயா ரொம்ப பக்தி தான்.
எடுதா என் மேல பாசம் இருக்க தானே எடுத்து
சரி பாடா அப்படியா? ஐயோ
எப்படி கரெக்ட் பண்ணும் பாரு. ஐயா ஒண்ணு பண்ணு.
டேய் அறிவில்லை உனக்கு. போடா.
என்ன என்ன
ஏண்டா பெண்களுக்கு தனி வரிசை,
ஐயா ஐயா
ஆ என்னப்பா?
ஆண்களுக்கு தனி வரிசை. உனக்கு தெரியாம தான் கேட்கறேன்.
ஆ
டேய் வந்து பொம்பளை மேல உட்காரு, அறிவில்லை. டேய் போற போக்கு அவன் மூஞ்சி யாருக்கிட்ட என்ன நடந்தோ அவன் நிறுத்துக்க. ஓ
அப்படியே கைப்படாத ரோஜா பார்த்தா வராஜ் உக்காந்தல பார்த்தா
டேய் நீ சொன்னாலும் சொன்ன டேய்
டேய் என்னடா வேலை இது?
நானும் போனா போதுன்னு பாக்குறேன். என்ன சார்
டேய்
என்னடா உங்க இருக்கு?
தள்ளி உக்காந்த என்ன
டேய்
பாவி அரமனை குழந்தைடா, தள்ளி போற.
அவ்வளோ கௌரவ வாங்குறவங்க மாத்தால பள்ளிக்கூடம் கட்டி ஒரு சொல்லிட்டானே.
டேய் நாங்க யார்?
இங்கே வந்தா சார் இரு சார், சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறான் சார் அந்த பொண்ணு.
தோலை உருக்கிற டென்ஷன் பண்றான்.
நான் எப்படின்னா கரெக்டாக ஒன்று பார்க்குறேன், மாணவர் என்னதான் திட்டிது
டேய் டேய் புறம்போக்கே, என்னடா அதெல்லாம்?
என்ன?
உங்களை மாரி சட்டப்பட மாதிரி நானு.
ஐயா நீ அவுத்து போட்டு வா. யாருக்குன்னு
ஏய் சரி வாய் மூடு.
சாந்தி
5 ரூபாய்க்குது கல்ல உண்டாங்கிட்டாங்க.
எதுக்கு அம்மா
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏன் எழுதா
இன்றைக்கு முதல்ல?
டேய் வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
மச்சான்? வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறான்.
ஆஹா
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுரா போலுது மச்சாவா?
ஏய் உனக்கு மரியாதைனா என்னன்னு தெரியாது.
என்ன சார்?
அந்த குழந்தை அடக்குடக்கமா வளர்ந்துருக்கு, அதுக்கு தெரியுது.
ஆ சத்தம்
என்ன அடக்கம் உடக்கம்.
அம்மா இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறோமா.
இங்க பாருங்க சார், இவன் என்ன வேலை செய்யறான்னு.
இவன் என்ன செய்யறதுன்னு தெரியாது.
சார். நான் அவருக்கு தானே கட்டேன், அவளை பார்க்க சொன்னேன் நான்.
நான் இருக்கிறது கண் தெரியல, திரும்பி கட்டுறான்.
டேய் பெண்கள் இருக்கிறவங்களை எல்லாம் கண்ணு தெரியல உனக்கு.
வெக்கம் வந்து அந்த பக்கம் திரும்ப இங்கே ஏன்டி பார்த்துக்கிறேன் சும்மா.
இங்க பாருங்க சார் இவனு.
அம்மா சொல்லுங்கம்மா, சொல்றீங்களா?
சார் நீங்க சொல்லி கொடுத்தா நான் சொல்றேன்.
ஏண்டா திருக்குறள் எழுதியவர் யார் தெரியுமா?
தெரியும் சார், சாலமன் பாப்பையா சார்.
யார் சொல்லு?
அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காடுறா டே, அச்சிங்க பார்த்தாதுடா டே.
ஆமா ஆமா பாத்துக்க என்ன ஆர்வமா இருக்கா பாரு குழந்தை,
என்னடா
எனக்கு தெரியும்டா, உன்னோட நான் கம்மி தான்டா படிப்பில்ல,
இதுமா இருக்கணும்.
ஆ உனக்கு தெரியுமா மச்சான்?
எனக்கு தெரியும்டா. ஆ
சொல்லுமா,
சரி
சொல்லுங்க சார்.
திருக்குறள் இயற்றியது யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி சார். சார் ஜாமிர் பாக்ஸ் வந்துட்டு போ சார். உள்ள இப்போ இது வச்சுங்க சார்,
ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சா கூட பாருங்க, கண்ணாடி ஸ்கேல் வந்துட்டு போத்துறான்
என்ன வச்சுக்கிற?
காம்பஸ் வச்சுங்கிற சார் உள்ள. சி காம்பஸ் காம்பஸ் சார், குத்தி குத்தி போகுது.
அம்மா சொல்றீங்களாம்மா?
சொல்லுங்க சார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
மச்சான். ரெண்டு பேரும் என்ன ககர பக்கறேன்னுங்கிறாங்க.
என்ன தெரியல வாய்
ஏ ககர திருக்குறள் கற்க கசடர
அவங்களுக்கே தெரியல பழுது மச்சான். ஆ
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அடடா என்ன அழகா படிக்குது.
சூப்பரா ஏறுது சார்.
ஏய் சிவாய மூடு.
ஏன் நீங்களா தீனி மாடு இருக்கீங்க?
பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. நாங்க கிட்ட வந்தா தான் கொம்பு எடுத்து சாத்து சாத்து சாத்துறியா சார்?
கிட்டவா கிட்டவா.
கம்முனு சார், ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன என்ன துரோகம் பண்ற?
ஆம்பளை பசங்களுக்கு மட்டும் நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டேன்.
இப்ப பாரு குழந்தை சொல்ற போது பாரு.
ஆ
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
கற்கேன் என்ற கற்கேன் என்ற பிச்சை பையனும் கற்கேன் என்று.
பிச்சை பயலை இல்லை, காமாட்சி பயலை
வாய் மூடு.
ஏய்
என்னோட பாருங்க சார், இவன் என் பேச்சுக்கு வந்து நிற்கிறான்.
விடுமா குறும்பு செய்வோமா? இன்னொரு திருக்குறளுமா?
சொல்லுங்க சார்.
யாகவராயன் நாகாக்க
ஏகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்கப்பட்டு.
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
மச்சான்.
வாய் என்ன?
வாத்தியார் என்ன சொன்னார் தெரியுதா? யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவா சொல்றாரு
ஐயோ ஐயோ
சொல்றேன்
சார். சார் சார் நீ தான் சார் காவாய்க்கா காவாய்க்காண்ணா.
சார்,
என் மானத்தை வாங்குறதுன்னு வந்துக்கிறீங்க
ஐயோ ரொம்ப போச்சுறாப்பா.
சார் நீ தானே சொல்ற காவாக்கா காவாக்கான்னு.
நான் படுபாவி.
என்ன சார்?
டேய் அது திருக்குறளா, அது மாதிரி அசிங்கப்படுத்தாதா?
ஆ ஏன் சார்
யாகவராயணம் நாகாக்க.
நாகாக்குன்னா என்ன சார்
ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இல்லையோ, எந்த நிலையம் இந்த நாவை காக்கணும். அதை காக்கலன்னா சொல்லின்ற குற்றத்திற்கு இதோ அகப்படுவோம்.
அப்படின்னு பொருளா சார்?
ஆமா
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு அதான் பாட்டேன்.
நீ போய் பழகல.
ஏய், இவ்வளவு பேசுற கிண்டல் செய்யறிய, ஒருக்கு திருக்குறளாவது உனக்கு தெரியுமாடா? உன்னதான் கேட்கறேன்,
என்ன சார் லேடிஸ் எதுக்கு அசிங்கப்படுத்துறேன்னா?
சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரியாதா?
சொல்லு.
நான் சொல்லட்டுமா? ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அதேதான், வேற எதுவும் செய்யாத, அந்த வேலைக்கு போயிடு. உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு.
ஓய்க்கம் வீப்பம் தரலாம், ஓய்க்கம் உயிரினம் ஓம்ப படம்.
எங்க
ஓம்ப படம்.
பாருங்க சார், இவன் சும்மாவா இருக்க மாட்டான்.
ஓம்பப்படும்? ஏண்டா, ஒரு எளிமையான ஒரு கணக்கு சொல்றியா?
ஆ சொல்லு சார்.
ஒரு கிலோ மிளகாவை, ஏதோ ஒரு மிளகாவை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
காஞ்சி மிளகாயா பச்சை மிளகாயா சார்? சரி சார். அவங்க ரெண்டு பேருக்கு செய்தி பேதி வரும் சார்.
அது உனக்கு வரலையே.
அவ்வளோ மிளகாய் சொன்னா செய்தி பேதி தான் வரும் சார்.
ஏய், ஆளுக்கு அரை கிலோ வரும்.
சார் எவ்வளோ வரும்னு கேட்டியா? என்ன வரும் தான் கேட்டேன்.
அடடா,
நல்லா இருக்கிற பசங்களாம் ஏன் சார் இந்த மாதிரி கெடுக்கிற?
வாத்தியாருக்கே சொல்லிக் கொடுங்க. சரி, தவணை மறிகொழுந்து இன்று பள்ளிக்கூடம் முடிந்ததை வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஐயோ ஐயோ,
என்னதா இன்னும் மத்தியானம் சோறு போடலையா?
பள்ளிக்கூடம் முடிஞ்சிருச்சுடா, இப்பதான் வேவுது.
எங்களை பார்த்தா தான் வேவும். இன்னைக்கு சோத்தை வாயில போட்டுக்கிட்டீங்களா?
ஏய், இன்னைக்கு ஒன்ஸ் அரை விடுதிதான், கிளம்பலாம், கிளம்புங்க.
ஆ சரிதான். ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் இரு, எழுந்திருத்தால
சரி எழுந்துரு.
அம்மா சாந்தி, ஜாக்கிரதையா போயிட்டாமா.
சார் சொல்லுங்க சார். போயிட்டு வரேன் சார் நான்.
ஏய் மறிகொழுந்து, நாளைக்காவது நேரத்தோட வந்து வேலையெல்லாம் செய்யணும், சரியா?
சார். சார் நான் காலைல ஏண்டா நீ கூட திடீர் திடீர்னு மென்டல் ஆகுறா?
சொல்லு.
சார் நான் காலைல சீக்கிரம் வந்துடுறேன் சார். வந்து பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணாந்து வச்சுறேன், கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார். நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துட்டு போடு சார்.
ஆமா ராஜா, வேற வேலை,
சார் தலைமையில எத்திக்குமா போற சைக்கிள் மாட்டுமே கடாசனா ஆ
வாத்தியாருக்கே வேலை விடுங்க. ஏண்டா சரி, நேத்து முருங்கீரை கட்டணம் உடச்சு வந்திருக்கியா?
வச்சாந்துக்கிறேன் சார் ஒரு கத்தை
வேர்க்கல்ல எத்தனை வந்திருக்க?
படிக்கட்டு கீழே வச்சுக்க சார், அரை மூட்டை
நல்ல பிள்ளைங்க, இது மாதிரிதான் இருக்கணும்.
நல்லா ஓசிலே ஓப்பி அடிக்கிறேன் சார்.
ஒன்று கூட துட்டு போட்டு வாங்க தெரியல. வாத்தியார் என்ன ஓய் மச்சான்?
வேணாம் மணி. ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரா போய் கரும்பு துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம்.
ஆ ஆ ஆ ஆ போலாம்
வா வாய் போலாம்.
டேய் டேய் பல்லா வாங்கி
மச்சான். ஒன்று தான்
ஏய் யாரை கூட்டா?
உன்னதாண்டா.
என்னைய கூட்டா?
டேய் வாடா இங்கே.
ஓய் எங்க ஆள் கூப்பிட்டு என்னன்னு தெரியல, ரவு மேட்டரா இருக்கு, நான் கேட்டு வரேன்.
ஆ ஒரு லவ் மாட்டேறா.
உன் அம்மா எட்டுக்கிட்டு பார்க்க போறேன்.
நான் என்ன பண்ணுவீங்க?
கம்முன்னு நான் பேசிட்டு வரேன். என்ன
டேய் பள்ளிக்கூடம் வரும்போது சட்டை ஒழுங்கா போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுன்னு வர மாட்டேன் என்ன?
டவுசர் என்னடா அது?
அவர் தான் முச்சு போடுவேன் என்ன?
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன் என்ன?
என்னடா நான் கேட்குறேன் சொல்ல மாட்டேன்னு. சரி அதெல்லாம் விடு. பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
இருக்கட்டும் என்ன?
மேலே வந்து உக்காரு, யாரும் இல்லை.
அங்கதான் உக்காருவேன் என்ன?
எல்லாத்துக்கும் என்ன என்ன. சரி ஏண்டா உனக்கு தெரியாம தான் கேட்குறேன்.
என்ன
உங்கள் அம்மா பொம்பளை பிள்ளைலாம் வீட்டில் என்ன பூ வச்சுன்னு வந்திருக்கிறேன்.
என்கிட்ட பொம்பளை பசங்க கிடையாது, அதனால தலைவாரி பூ வச்சுது என்ன?
7-7 வயசாகுது, என்ன என்னன்னு கேள்வி கேட்டுக்கண்ணா. யாருக்கு என்ன பேசணும்? போடாடியா. ஏய் போ. என்னடா ரொம்ப ரொம்ப பேசுறேன்னா? ஏய் போ, பல்லக்கெல்லாம் தட்டிடுவேன்.
ஓய் மேல கை வச்சிட்டா, என் மேல கை வச்சிட்டா.
மச்சான்.
ஓய் எனக்கு டென்ஷன் ஆகி போச்சா.
ஐயோ ஓய் விடாடா மச்சான்.
நான் போய் டீல் பண்ணிட்டு வரேன். பின்னால நின்று தவிச்சு தவிச்சுக்கோ. யார் மேல? ஏய் ஏய், யார் மேல கை வைக்கிறா?
என்னடா நீ பெரியவனா?
நான் யார் தெரியுமா? இந்த கிளாஸ்க்கே மானிட்டர்.
யாரு நீ? யார் தெரியுமா?
9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்த பொண்ணு என்ன வந்து கை நீட்டி அடிக்கா. ஏய் ஏய் யாராண்ட?
எங்க வாங்க, இங்க வா. என்னடா என்னடா ரொம்ப ஏக்குற? என்ன ஏக்குறா?
ஏய் ஏய்
என்னடா
ஏய் வாணா ஓய், வாணா
கட்டுடா கட்டுடா.
என்ன ஏக்குறா?
ஓய்,
ஏய் ஏய்
என்னடா
வாணா ஓய், ஏய்
ஏய்,
என்ன ஏக்குற?
வாணாடா டேய் ஓய், வாணாடா ஓய், அம்மா அம்மா ஒரே வாணா ஓய்.
என்ன ஏக்குறா? ஏய் நில்லு. ஏய் எங்கடா போற? அவனே எங்கிட்ட போற? வாங்க இப்படி வா. ஏண்டா
மச்சான் என்னடா
சுத்தமான புறம்போக்கில் புறம்போக்கு கேடு கட்ட புறம்போக்கு.
நானே
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியணும். நீ லோ கிளாஸ்ல, நாங்க ஹை கிளாஸ்.
எந்த கிளாஸா?
நானடா டேய், யாருக்கிட்ட எப்படி பேசணும் ஒழுங்கா பெரிய இடத்துக்கு.
ஆ என்ன மேல கை? ஏய் ஏய்
என்னடா என்ன என்ன
என்னடா மச்சான், என்னடா என்னடா
இரா திணீர் திணீர்த்து.
என்ன என்னடா?
ஏய் ஏய், அனாவசியமா மேல கை வைக்கிற
ஏய் என்ன என்ன? ஏய் அவனுக்கு
அம்மாடியோ
ரண ரணமா ஆயிடும். அப்புறம் பொல்லாத அக்கூஸ்ட் நானே.
டேய் டேய் நீ சுத்தி கிடக்கிற பசங்களுக்கு ஐயோ.
யாரு இப்ப பேசுறியா?
மாட்டாடா மச்சான்,
டேய் வேலை பாரு. ஐயோ
பேசுறா வானா போது மேல
வட்டோடா
ஏய்
பட்டாலே வெட்டுருவேன். யாருக்கிட்ட வாடி வெளி வாயா, வாத்தா வெளி வாயா.
வாயா வெளியே
பால் நல்லா இருக்குடா, பால் பால்.
ஏய் சாவச்சு போட்டுருவான்.
விட்றா மச்சான், டேய் வாணாடா.
போனா போதும். வாத்தா
ஏய் வாணாடா ஓய், ஏய் வாணாடா டேய், அவன் எவனோ போட்டுண்டா டேய், விட்றான்டே.
போடி போடியா போடியா. ஏய்
வாணா ஓய்,
டேய் நீ என்ன கேதுக்கு போய் சேரு தெரியாதுடா.
யாரு?
நீ தாண்டா ஒரு பொம்பளை பொண்ணு தனியா மாட்டிக்கிட்டா ரெண்டு ஆம்பளை பசங்க சேர்ந்துக்கணும்.
ஏண்டியா? ஆ
இல்ல அறிவு இல்ல? அறிவு
மாட்டா மாட்டாடா.
சாமா
ஆள் அடிக்க
சண்டைக்கு போற மரக்கடா டவுச்சு அவுத்துக்கிறா.
பூச்சிடா
என்னத்த புடிச்சிட்டா? ஓய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டா. ஓய் ஓய் டென்ஷன் குறைனா என்ன பண்ணா?
மச்சான், ஓர டென்ஷன் ஆயிடுச்சுடா ஓய். ஆ
நேரா போய் கருவச்சு துண்டு மலாய் புரிஞ்சு துண்டு கழுத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு.
வா போலாம்.